முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். வீடியோ ஆரம்பத்துலேயே ஒரு விஷயம் சொல்கிறேன். கடைசி 2 நிமிஷத்தை மட்டும் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் வீடியோவை. சில சமயம் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வீடியோ போடும்போதே வந்து முருகர் எடுத்து கொடுப்பாரு சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி. அது பார்த்தீங்கன்னா அடிக்கடி நடக்காது, எப்பாவது ரேராக தான் நடக்கும். அது எனக்கு வந்து உணர முடியும், அவரே உணர்த்துவார். அது வந்து என்னோட கெப்பாசிட்டி கிடையாது, அது அவருடைய கருணை. அவர் எடுத்து கொடுக்கறது எனக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இன்றைக்கி 2 சம்பவங்கள் 3 சம்பவங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது 2 சம்பவங்கள் வந்து முடிவு பண்ணிட்டேன். 3வது ஒன்று வந்து குழம்பிட்டே இருந்தேன், எதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எனக்கு ஒரு மெசேஜ், ஒரு சகோதரி மதுரையிலேருந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இது மாதிரி அக்கா இந்த மெசேஜ் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போ தேடிட்டு இருக்கனோ அப்போவே கரெக்டாக அது பார்க்குற மாதிரி அமைஞ்சிது. அப்போ வந்து பார்க்கும்போது அந்த மதுரை மாநாடு சம்மந்தமாக அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து நான் சனிக்கிழமை வீடியோக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்து அக்கா ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி இது எப்படியாவது நீங்கள் சொல்லிடுங்க, நம்ம சேனலில் வந்து சொல்லும்போது கண்டிப்பாக இன்னும் நிறைய பேர் அதை படிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு முருகப்பெருமான் அந்த மொமெண்ட்டில் பளிச்சுன்னு உணர்த்தினாரு, இதுதான் நீ சொல்லணும் அப்படிங்கிறது. கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படலைனாலும் கண்டிப்பாக இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. நாளான்னைக்கு மதுரையில் வந்து ஒரு மாநாடு நடக்குது. 5 லட்சம் பேர் ஒன்றா சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு. ஸோ நாளைக்கு நான் இந்த வீடியோ வர்றது வந்து சாட்டர்டே வரும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை மாநாடு நடக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு வந்து 5 லட்சம் பேர் சேர்ந்து ஒன்றா பாராயணம் பண்ணுற மாதிரி. நம்மளால் நேரில் போட முடியல அப்படின்னாலும் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினச்சிட்டு நீங்கள் வந்து அதே டைம் வந்து sashti kavasam வந்து பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா இது முருகப்பெருமான் காட்டிய மிகப்பெரிய ஒரு குறியாக அதை நான் பார்க்குறேன். ஸோ அந்த இன்விடேஷன் நீங்கள் வந்து காட்டியிருக்கேன். நீங்கள் மதுரைக்கு பக்கமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நேரடியாக போகிறது இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் பாருங்கள், நிகழ்ச்சி நிரல் எல்லாமே போட்டிருக்காங்க. சரி, ஸோ இப்போ 2 சூப்பர் மிராக்கிள் பார்க்க போகிறோம். ரெண்டும் ரெண்டு மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக உங்களை வந்து உங்கள் நம்பிக்கையை பல மடங்கு அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களை மாதிரி நிறைய முருக பக்தர்களுக்கு இது சென்று சேரும். 2 சம்பவங்களில் வந்து ஃபஸ்ட் என்னென்னா ஒரு பூஜை அறையில் தீப்பிடிச்ச சம்பவம். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து நம்மளுடைய velmaaral நிகழ்த்திய இன்னொரு மெடிக்கல் மிராக்கிள் பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து நீங்கள் அந்த கேன்சர் வீடியோ நான் போட்டிருந்தேன், velmaaral எப்படி தட்டி தூக்கிய velmaaral அப்படின்னு சொல்லிட்டு. அது நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து பாருங்கள். ஆனால் அது வந்து ஒரு அன்பிலீவபிள் மிராக்கிள் அது. ஸோ இதில் முதல் சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா, அது என்னாச்சுன்னா சகோதரி வீட்டில் வந்து தீபம் ஏற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த தீபம் அப்படியே வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அது என்ன ஆயிருக்கு, எலியோ என்னவோ தெரியல, அந்த திரி மட்டும் அந்த விளக்குல இருந்து திரி வந்து எப்படி அது ஒரு அதாவது சுடர் இருக்கும்போது எலி எப்படி இழுத்து போச்சு அப்படின்னு தெரியல. பட் எலி இழுத்துட்டு போன மாரி வந்து அந்த திரி தனியா போய் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கிருந்து அது நல்ல பெரிய தீயா மாறி இந்த மாரி எரிஞ்சிருக்கு. ஸோ ஃபுல்லா இருந்த கம்ப்ளீட்டா எல்லா சாமி படமும் எரியல. ஆனா அவங்க வச்சிருந்த அங்க thiruppugazh புக்கு, சில புக்கு, சாமி ஃபோட்டோ, முருகரோட ஃபோட்டோ இது மாரி விஷயங்கள் எரிஞ்சு போச்சு ஓரமா. ஸோ வீட்ல வந்து பார்த்தவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிருச்சு. அப்ப சகோதரி வந்து எனக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சுட்டு, இது மாரி சாமி ஃபோட்டோ இதெல்லாமே எரிஞ்சிருச்சு, புக் எல்லாமே எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இது அபசகுனமான இதுவா, இது மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு வந்து அதாவது நெறைய ஃபோட்டோஸ் எனக்கு வந்து WhatsAppல வந்துட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா, தீபத்தில ஏதாவது தெரியுதா சொல்லுங்க, மேகத்தில இது மாரி இந்த மாரி கேட்டு எனக்கு நெறைய வந்துட்டே இருக்கும். அதில வந்து சில சமயம் நான் எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா, அப்படியே நான் சொல்லிடுவேன். எனக்கு இதில எதுவுமே தெரியல, மார்க் பண்ணி காட்டுங்க. சில சமயம் மார்க் பண்ணி காட்டினாலும் எனக்கு தெரியலன்னா, இல்லைங்க எனக்கு தெரியல. ஆனா உங்க கண்ணு அத பார்த்து நீங்க உணர்ந்திருந்தா, murugan உங்களுக்கு மட்டும் உணர்த்தின விஷயம் அது. அப்படின்னா அது வந்து உண்ம. உண்மைன்னு எடுத்துக்கோங்க. எனக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக நீங்க உணர்ந்தது பொய்ன்னு கிடையாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ஃபோட்டோல சகோதரிக்கு அவங்களுக்கு அவங்க தெரிஞ்சு அவங்க அதிர்ச்சியில இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எங்க எதுவுமே தெரியல. ஆனா நான் அந்த ஃபோட்டோவ வந்து பார்க்க பார்க்கவே முருகர் எனக்கு வந்து ஒரு விஷயத்த உணர்த்தினாரு. நான் அங்க தான் இருக்கேன் அப்படிங்கிறது. இது எனக்கு அவ்ளோ சீக்கிரமா நடக்காது. ரொம்ப ரேரா தான் நடக்கும். இல்ல நான் அங்க இருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ முருகர் அந்த ஃபோட்டோல இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறமா வந்து ஜஸ்ட் ஒரு இன்னொரு 1 ஆர் 2 செகண்ட்ஸ் தான் அவர் எங்க இருக்காருங்கிறதும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. முருகர் மட்டும் இல்ல, அங்க இன்னொருத்தர் இருக்கிறதும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு இதில நீங்க நான் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். இதில முருகர் வந்து எங்க இருக்காருன்னு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. இல்லைன்னா அடுத்தது இப்போ நான் மார்க் பண்ண ஃபோட்டோவ நான் காட்டுறேன். இங்க இருக்கார் பாருங்க. ஸோ அவருடைய முகம் நெத்தியில அந்த பட்டை மாரி டாப்ல பாருங்க. பட்டை மாரி கண்ணு, மூக்கு, வாய், கன்னம் அந்த ஒரு கருப்பு சிலையில வந்து அந்த எண்ணெய் பிசுக்கோட மினுமினுன்னு இருந்தா எப்படி இருக்கும்? அது எனக்கு தெரிஞ்சது. அப்படியே நீங்க வந்து ஒரு வெள்ள வேட்டி, அதாவது இந்த காவி துணி மாரி மேல போத்திருந்தா எப்படி இருக்கும்? அப்படி எனக்கு தான் எனக்கு உடனே பளிச்சுன்னு தெரிஞ்சது. அந்த கிரீன் கலர் இருக்கிறது பட்டை. அப்படியே கண்ணு, மூக்கு, வாய் எனக்கு அப்படியே நல்லா விசிபிள். இப்ப வந்து நான் திரும்பியும் நான் ஃபோட்டோ கேட்கிறேன் காட்டுறேன். நீங்க பாருங்க. இங்க பாருங்க இந்த முகம். எனக்கு அங்க ஒரு வேலும் தெரிஞ்சது. இந்த இடத்துல பிங்க் கலர்ல வந்து லெஃப்ட் சைடு ரவுண்ட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? அது வந்து எனக்கு பாபாவின் கண்கள் வந்து தெளிவா தெரிஞ்சது. எனக்கு வந்து இப்ப நான் பார்க்குற எல்லாமே உங்களுக்கு பார்க்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனா வந்து என்னோட கண்ணுக்கு நான் உணர்ந்தேன் அது 100% நான் உணர்ந்தேன். அப்புறம் நான் வந்து சகோதரிக்கு சொன்னேன். சரி அப்ப ஏன் இது நடந்துச்சு? அங்கேயே அவர் வந்து அதாவது அந்த கருகிய அந்த புகையில இருந்து முருகப்பெருமான் ஒரு ஒரு என்ன சொல்றது, வெள்ள ஆடை போத்திட்டு எழுந்திருச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்படி இருக்காரு. அப்படிங்கும்போது ஏன் அது நடந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கு புரியல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்களுக்கு வர வேண்டிய ஏதோ ஒண்ணு, இந்த ஒரு தீப்பிடிச்ச அந்த சம்பவத்தினால அவங்க வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. ரொம்ப அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. யாருக்குமே இருக்கும் பூஜை அறையில இந்த மாதிரி நடந்தா. ஸோ ஏதோ இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு பதிலா, இது நடக்க போய் முருகப்பெருமான் காப்பாத்திட்டாரு. அவருடைய புக்கும் சரி, ஃபோட்டோவும் சரி எரிஞ்சாலுமே, நீ உன்னுடைய கர்ம வினையில ஒரு பார்ட்டு நான் அந்த பக்கம் எரிச்சுட்டேன். அதே சமயம் நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படிங்கிற மாரி அந்த அந்த தீ புகையிலிருந்தே எழுந்து அப்படியே நின்னு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ற மாரி தோணுச்சு. அதே மாரி தான் பாபாவும். இன்ஃபேக்ட் இந்த ஃபோட்டோல இருக்கிற ரைட் சைடுல இருக்கிற அவங்களோட பாபா ஸ்டாச்சு நான் வந்து மொத பார்க்கவே இல்ல ஆக்சுவலா. முருகப்பெருமான பார்த்தோனே என் கண்ணு வேற எங்கேயுமே போல. அப்புறமா எனக்கு வந்து இந்த சைடு லெஃப்ட் சைடுல இருக்கிற அந்த பாபாவோட கண்ணு தெரிஞ்ச உடனே, ஓ! அப்ப இவங்க பாபாவ கும்பிடுறவங்களா? அப்படின்னு சொல்லிட்டு உடனே தேடுறேன். அங்கேயே வந்து பாபாவோட சிலையும் இருந்தது. அப்புறமா எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஸோ 2 பேருமே உனக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி, தீ பிடிச்சாலும் உனக்கு நான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி உணர்த்துறது எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் சகோதரி சமாதானமானாங்க. இத பத்தி நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும் நீங்க மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சத்தியமா சொல்றேங்க. இது முருகப்பெருமான் உணர்த்தல அப்படின்னா, நான் அங்க தான் இருக்கேன். அவர் அங்க இருக்காரு அப்படின்னு எனக்கு உணர்த்தல அப்படின்னா, இது நானும் மிஸ் பண்ணியிருப்பேன். சரி, இப்போ அடுத்த சம்பவத்த பார்க்கலாம். இது வந்து சகோதரியோட வாய்ஸ்லயே போடுறேன். எப்பவுமே velmaaral அப்படிங்கிறது ஒரு மருந்து போன்றது. மருந்துக்கு சமமான ஒரு மந்திரம் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதான் ஔஷதம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாரி திருநீரும் ஒரு மருந்தான ஒரு விஷயம் நமக்கு தெரியும். ஸோ வேல்மாறலும் திருநீரும் சேரும்போது அது என்ன மாரி ஒரு மிராக்கிள் பண்ணுது அப்படிங்கிறத பாருங்க. சகோதரியோட வாய்ஸ்லயே நான் வந்து போடுறேன்.
அனிதா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க சிஸ்டர். நான் வந்து கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட வாய்ஸ் காலில் பேசியிருக்கேங்க. இப்போ velmaaral வந்து ஒரு மிகப்பெரிய மிராக்கள் தான். அதுக்காக தான் நான் இந்த பதிவு உங்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா எனக்கு யூட்ரஸ் பிரச்சனை இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு சொன்னாங்க டாக்டர்ஸு, கண்டிப்பாக இது யூட்ரஸ் ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக நான் டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் நான் மட்டும் முருகர் மேலே நம்பிக்கை வச்சு velmaaral நான் படிக்கும் பொழுதெல்லாம் திருநீர் கையில் வச்சுட்டு எனக்கு யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாயிடணுங்க ஐயனே அப்படின்ட்டு வேண்டிட்டு நான் வந்து என்னோடய அப்பாவாக நினச்சி நான் முருகரை சாமி கும்பிடுவேன். டெய்லியுமே அப்படி தான் வேண்டிக்குவேன். ஐயனே எனக்கு வந்து யூட்ரஸ் பிரச்சனை சரியாயிடணும், நீங்கள் தான் கூடயே இருந்து துணை புரியணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். velmaaral சொல்லும்போது திருநீர் வச்சு ஃபுல்லாக velmaaral படிச்சுட்டு அந்த திருநீரை வந்து நான் அப்படியே சாப்பிட்ருவேன். நெத்திலையும் இட்டுக்குவேனுங்களா. அதே போல் செஞ்சுட்டே இருந்தேன். இப்போ லாஸ்ட் டைம் வந்து நான் ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப யூட்ரஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நிலமையில இருக்கும் பொழுது இனி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இதே போல் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். கடவுள் வந்து முருகர் இருக்கிறாரு அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேங்க அனிதா சிஸ்டர். அதுவும் velmaaral வந்து மிகப்பெரிய மகா மந்திரம் தானுங்க.
இது வந்து நம்ம சேனலில் நீங்கள் சொன்னாலும் சந்தோஷந்தான், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் சிஸ்டர். ஓகே, ரொம்ப thank you.
Okay, கேட்டிருப்பீங்க. ஸோ நமக்கு velmaaral படித்து நம்மளுடைய வேண்டுதல் இன்னும் நிறைவேறல, ஆனாலும் நான் நம்பிக்கை விடாமல் படிச்சுட்டே இருக்கேன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. எனக்கும் சில வேண்டுதல்கள் நிறைவேறாமல் தான் இருந்திருக்கு. சில சமயம் velmaaral படிக்க முடியாமல் கூட எனக்கு ஆகுது. அப்போ வந்து என்னென்னா, முருகப்பெருமான் நமக்கு என்ன என்ன சமயத்தில் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே எல்லா இதையும் பாரத்தை இறக்கி வச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கணும். அது ஒரு பக்கம். இருந்தாலும் முருகப்பெருமானை மட்டுமே நம்பி, அதாவது எப்போ தெரியுங்களா நம்மளோட நம்பிக்கைக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்டிங் எங்கே வரும் அப்படின்னா, டாக்டர் வந்து இல்லை இந்த சர்ஜரி பண்ணணும், இல்லை டாக்டர் வந்து இது வந்து மிகப்பெரிய பிரச்சனை, இது நீங்கள் தான் பண்ணணும், இவங்களுக்கு உயிருக்கே ஆபத்து, இப்படி ஏதாவது சொல்லும்போது நமக்கு என்னென்னா, murugan, சிவன், நீங்கள் என்ன கடவுளை கும்பிட்டாலும் சரி, பாபா யாரை கும்பிட்டாலும் சரி, எல்லா 90% பீப்புளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஐயோ இப்படி ஆயிடுச்சே, இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம இவ்வளோ சாமி கும்பிட்டோமே, இப்படி ஆயிடுச்சே, சரி ஓகே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற இதுக்கு தான் போவோம். ஆனால் நம்ம பார்க்குற அதிசயங்களில் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே டாக்டர் கூட கைவிட்ட நிலையில முருகப்பெருமான் மேலே முழுசாக நம்பிக்கை வச்சு அந்த டைமில் இக்கட்டான நிலைமையில velmaaralஐ படித்து அதை மட்டுமே நம்பி, அதாவது டாக்டர் ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் போகுது, அதை வந்து நம்ம வந்து நிறுத்தக்கூடாது கண்டிப்பாக. ஏன்னா எந்த டாக்டர் வடிவில் வந்து முருகப்பெருமான் நமக்கு உதவுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்து ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இன்னொரு பக்கம் இது முருகப்பெருமானால வந்து அவர் நினச்சா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டில் வந்து நம்ம நிலைமையை மாற்ற முடியும் அப்படின்னு நம்பி முழு மனசாக ஒரே ஒரு தடவையாவது velmaaral படிக்கிறவங்களுக்கு அதிசயம் நடக்குதுங்க. அதுதான் வந்து நம்ம திரும்ப திரும்ப எல்லா மிராக்கள்லையும் வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடமே அதுதான். இது ஒருத்தங்களுக்கு இப்படி ஆச்சான், அது இருந்துச்சான், அது சரியாயிடுச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு கதை மாதிரி இதை கேட்காம அதிலிருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் திரும்ப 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 சொல்கிறது. ஒவ்வொரு அதிசயத்துலேருந்தும் நம்ம சில விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ எங்கே நம்பிக்கை இருக்கோ அங்கே அதிசயங்கள் நடக்குது. அப்படி இதுதான் இந்த வாரம் நமக்கு நம்ம கேள்விப்பட்ட இந்த 2 மெடிக்கல் மிராக்கல் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது. அதனால் இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி தருணம் நம்ம லைஃப்பில் எப்போ வேணால் வரலாம். அப்போ வந்து நம்ம விடாமல் இருக்கிறது, எனக்குழிஞ்சு போகாமல் முருகனை இப்படி கும்பிட்டு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு மட்டும் நினைக்காம அவர் மேலே பாரத்தை போட்டு, நீ தான் எனக்கு இருக்க, எனக்கு என்ன ஆனாலும் நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் விடுங்க, அவர் பார்த்துக்குவாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.